নালাগে no, I right. do மூணு வரலுக்கு அருமையாக போயிடுச்சு கடைசியும் மூணு வரலுக்கு இன்னைக்கா இருந்துக்கே நான் மேலே இன்னைக்குதான் போடு நான் போட்டேன் அருமையாக போடுறது சொன்னான் இன்னைக்கு இருந்து ஊருக்கு இப்போ நினச்சி பார்ப்பான் அதான் சொன்னேன் இப்போ வந்து அந்த பேர் முழுக்கிட்ட சொன்னேன் எவோட பண்ணா தெரிந்த போய் அப்படின்னு சொல்லி சொல்றேன் எனக்கு மனுஷன் நான் சொல்லிட்டேன் வந்து மக்கா வந்து அவங்களோட சேர்ந்து எவ்வளவு பண்ணா அப்படின்னு சொல்லிட்டேன் நடக்க முடியல சொல்லிட்டு நானு ஆனா இதுக்கப்புறம் என்ன பண்றது பண்ணிட்டு போனேன் சொல்லிட்டேன் என்னன்னு நட

悪いのに。悪いのに。